யாழ்ப்பாணம் சுழிபுரம் கிழக்கு வீரபத்திரர் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி இராசதுரை தவமணி அவர்கள் 22/4/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா தனபாக்கியம் தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ராசையா தையல் முத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராசதுரை அவர்களின் அன்பு மனைவியும், நாகராசா பூலோகராசா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற ஜெயபூபதி ராஜேஸ்வரி ஆகியோரது அன்பு மைத்துனியும், சுதாஜினி, சுகந்தன், சிவாஜினி, அனுராதா, கவிதா ஆகியோரின் அன்பு தாயாரும், மனோகரன், தேவகி, பிரபாகரன், விவேகானந்தன், திருக்குமரன் ஆகியோரது அன்பு மாமியும், காலம் சென்றவர்களான நாகரத்னம், செல்வராணி மற்றும் குணரட்ன குபேரன், ராஜசிங்கம், ராஜேந்திரன், காலம் சென்ற சற்குணம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மனோஜன், நபினா, வைதேகி, யசிதா, பவதாரணி, கௌதமன், அஸ்வினி, அபிரா, சஹானா, ஆத்விகன், ஜானகி, வினோதினி, திவ்யன் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.